Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் இரண்டு பக்திகளா? இன்னும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி கொண்டு போனால் இதென்ன இரண்டு பக்திகள்? ஈஸ்வர பக்தி என்று ஒன்று, குரு பக்தி என்று இன்னொன்று. அப்புறம் இரண்டும் சம எடையா என்று நிறுத்து பார்ப்பது. இப்படி வேண்டாம். ஈஸ்வரன் தானே தன்னையே நமக்கு காட்டி கொடுப்பதற்காக குருவாக வந்திருக்கிறான். அப்படித்தானே சகல சாஸ்திரங்களும் சொல்லி இருக்கின்றன. அத்தனை பெரியவர்களும் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவரவர்களும் தங்கள் இஷ்டமூர்த்தியே குரு ஸ்வரூபத்தில் வந்து தங்களை நல்ல வழியில் திருப்பிவிட்டு அனுகிரகித்ததாகத்தானே சொல்கிறார்கள் என்று தோன்றுகிறது. விநாயகர் அகவலில் ஔவையார் விக்னேஸ்வரரே குருவாக வந்தார் என்கிறாள். அவள் அப்படி சொல்கிறாள் என்றால் அனுபூதி கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் குருவாய் வருவாய் என்று முருகனை வேண்டிக் கொண்டு முடிக்கிறார். இங்கே அனுபூதி பெறாத நம் சார்பில் மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு முருகன் ஏற்கனவே குருவாக வந்து அனுக்கிரகம் செய்து அவர் அனுபூதி பெற்றுவிட்டவர். இதை நூலின் உள்ளே சொல்லி இருக்கிறார். எல்லா காரியத்தையும் விட்டுவிட்டு மௌனமாக ஆத்மாவுக்குள்ளே மூழ்கி போய்விடு, சும்மா இரு சொல்ற என்று சுப்பிரமணிய சுவாமி தன்னிடம் சொன்னார். உடனே அப்படியே சகல வஸ்துவும் மறைந்து போய் ஏக வஸ்துவில்தான் நின்றுவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு உபதேசத்தை பண்ணி அந்த உபதேசம் உள்ள அனுபவமாகவும் ஆகுமாறு முருகன் பண்ணினான் என்பது அவன் குரு ஸ்வரூபமாக வந்துவிட்டான் என்பதையே காட்டும். மாணிக்க வாசகரும் திருப்பெருந்துறையில் ஆவுடையார் கோயில் என்கிறது அந்த ஸ்தலத்தைத்தான். அங்கே குருந்த மரத்தடியில் குரு ஸ்வரூபமாக வந்து பரமேஸ்வரன் தம்மை ஆட்கொண்டு விட்ட பரம கருணையை பல இடங்களில் உருகி உருகி சொல்லி இருக்கிறார். அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை என்கிற மாதிரி எப்பேற்பட்ட உத்கிருஷ்டமான ஏக புருஷன் இப்படி இந்த பூலோகத்திலே நம் கண்ணுக்கு தெரிந்து நாம் கலந்து பழகும்படியாக குரு என்று வந்து அருள் பண்ணியிருக்கிறான் என்பதை நிறைய சொல்லியிருக்கிறார். காளிதாசன் அம்பாளை குறித்து செய்துள்ள நவரத் மாளிகையில் அவள் குரு ரூபத்திலே வந்து உயர்ந்த ஸ்ரேயஸ்களை காட்டினாள் என்கிறான்.
தேசிக ரூபனே தர்ச்சிதாப்யுதயாம். ஆனதினாலே ஈஸ்வரனே தான் குருவாக வந்திருக்கிறான் என்று வைத்து கொண்டு விட்டால், வைத்து கொள்வது என்றால் கல்பிதமாக இப்படி அபிப்பிராயம் ஏற்படுத்தி கொள்கிற மாதிரி துவனிக்கிறது. அதனாலே கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். ஈஸ்வரனே குருவாக வந்திருக்கிறான் என்பதுதானே நிஜம். இதை புரிந்து கொண்டு விட்டால் அப்புறம் ஈஸ்வரனிடமும் பக்தி, அதே அளவுக்கு குருவிடமும் பக்தி என்று இரண்டு பக்திகளை சொல்ல வேண்டியதில்லை. குருவே ஈஸ்வரன் என்று அந்த ஒருவரிடமே பூர்ணமாக மனசை கொடுத்து ஒரே பக்தியாக பண்ண வேண்டுமென்று ஆகிவிடும். இப்படி குரு ரூபத்தில் வந்திருக்கிற ஈஸ்வரனிடத்தில் அல்லது ஈஸ்வரனின் மனுஷ்ய ரூபமான குருவினிடத்தில் உயர்ந்த பக்தியை, பராபக்தி என்கிற உத்தமமான பக்தியை செலுத்திவிட்டாலே உபதேசத்தின் உட்பொருளெல்லாம் உள்ளனுபவமாக புரிந்து அனுபூதி ஜனன மரண நிவிருத்தியான மோக்ஷபதம் கிடைத்துவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பலனளிப்பவன் ஈஸ்வரனே. பக்தி செலுத்துவதால் முக்தி கிடைத்துவிடுமென்று சொன்னால் நாம் செலுத்தும் அந்த பக்தியே நேராக முக்தியை கொடுத்து விடுகிறது என்று அர்த்தமில்லை. நாம் செய்கிற எதுவுமே தானாக எந்த பலனையும் தருவதில்லை. பலன்களை தருகிற பலதாதாவாக ஈஸ்வரனே இருக்கிறான். அவன்தான் பாப புண்ணியம் பார்த்து எல்லாருக்கும் எல்லா பலனையும் கொடுக்கிறான். அவ்விதத்தில் நாம் பண்ணுகிற பக்திக்கு பலனாக அவன் பரம கிருபை செய்து ஞானத்தை தந்து அந்த ஞானத்துக்கு பலனாக மோட்சானுபூதியை கொடுக்கிறான். ஆக பலன் தருவது நாம் பண்ணும் பக்தியே அல்ல, அதற்கு பிரதியாக ஈஸ்வரன் செய்யும் கிருபைதான் பலனை தருவது. பக்தி நிஜமானதாக இருந்தால் பக்தி பண்ணுகிறவன் அதற்கு பிரதியே எதிர்பார்க்க மாட்டான். பிரதி பிரயோஜனம் எதிர்பார்த்து விட்டால் அது வியாபாரம்தானேயொழிய பக்தி இல்லை என்றே பாகவதாதி நூல்களில் சொல்லி இருக்கிறது. இப்படி பக்தன் பிரதி வேண்டாமல் இருந்தாலும் இவனிடமிருந்து நிஜமான பக்தியை பெற்றுக்கொண்ட பகவானுக்கு மனசு கேட்குமா?
அதனால் அவன் கிருபை பண்ணத்தான் பண்ணுவான், ஞானத்தை அனுகிரகிக்கத்தான் செய்வான். பக்தனை சம்சாரத்திலிருந்து விடுவித்து மோட்சத்தில் சேர்க்கத்தான் செய்வான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.